S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் பாடக்கூடிய பாடல் பாசமுள்ள பாண்டியரே, அந்த சாங் தான் பாட போகிறேன். படம் பெயர் கேப்டன் பிரபாகரன். பாடியவர்கள் Mano sir and Chitra ma'am. இசை இளையராஜா சார். பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு நித்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டேன் இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கட்டு கூறப்பட்டு நித்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டேன் இஷ்டப்பட்டு உத்தமினா சொக்கிக்கிட்டு வாங்கிக்கட்டு கூறப்பட்டு ஏ கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல. கண்ணால நூறு வலை போடுகிற பொம்பளை உள்ளூர ஊறுதடி தேன் போல. முத்தாரந்தான் வித்தாரந்தான் அரே ஹா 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 அரே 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 ஹொய் ஹொய் ஹொய்யா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டுப்புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டுப்புட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. கட்டான காலையிலும் காலை இந்த ஆம்பல நிக்காம கனவு வரும் உன்னால. கட்டான காலையிலும் காலை இந்த ஆம்பல நிக்காம கனவு வரும் உன்னால. கல்யாணந்தான் நன்னேரந்தான் அரே ஹா ஹா, அரே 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 ஹொய் ஹொய் ஹொய்யா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு பாட விளையாட நான் மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மாலை போடட்டுமா. பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எஸ் எஸ் ஆர்ஜே சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் நாளை ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.